Hello friends, welcome back to All in One Facts Tamil. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சோலார் சிஸ்டம், அதாவது சூரிய குடும்பத்துல இருக்கிற 9 கோள்களின் பட்டியல் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அது பத்தின அற்புதமான தகவல் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் இந்த ஒவ்வொரு கோள்களோட தமிழ் பேர், இங்கிலீஷ் பேர் என்னன்னு பார்த்துடலாமா? முதலாவது பாத்தீங்கன்னா மெர்க்குரி புதன், வீனஸ் வெள்ளி, எர்த் பூமி, மார்ஸ் செவ்வாய், Jupiter வியாழன், சாட்டர்ன் சனி, யுரேனஸ் நெப்டியூன், புளூட்டோ இவைகள் தான். அதுல முதலாவது பாத்தீங்கன்னா புதன் கிரகமான மெர்க்குரி. இது சூரிய குடும்பத்துல உள்ள மிகச் சிறிய உள் கிரகமா நம்மளுக்கு விளங்குது. ஒரு மெல்லிய வளிமண்டலத்துடன் நிலவுகளே இல்லாத ஒரு பாறை உலகம். அடுத்தது வீனஸ், வெள்ளி கிரகமான வீனஸ். இது சூரியன்ல இருந்து இரண்டாவது கிரகம். இதோட அளவு வந்து பூமியோட கிரகத்தோட ஒத்து போகுது. இது அடர்த்தியான வளிமண்டல வெப்பத்தை பொறிக்கிறது. இது சூரிய மண்டலத்துல வெப்பமான கிரகமா நம்மளுக்கு மாத்துது. வீனஸ்க்கு சந்திரங்களோ வளையங்களோ கிடையாது. அடுத்தது பூமி. நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இது சூரியன்ல இருந்து மூணாவது கிரகம். பூமியில மட்டும்தான் உயிர்கள் வாழறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. இது கடல்கள், கண்டங்கள், வளிமண்டலங்கள் என பல்வேறு சூழல்களை கொண்டுள்ளது. மேலும் ஒரு பெரிய நிலவையும் கொண்டுள்ளது. அடுத்தது சூரியன்ல இருந்து நான்காவது கிரகம் செவ்வாய். இது மெல்லிய வளிமண்டலத்துடன் கூடிய பாறை உலகம். பள்ளத்தாக்குகள், மலைகள், துருவ பனிக்கட்டிகள் உட்பட அதன் மேற்பரப்பில் ஒரு காலத்தில் திரவ நீர் இருந்ததாக பல அம்சங்கள் தெரிவிக்குது. செவ்வாய் கிரகத்துல 2 சிறிய நிலவுகள் இருக்கிறது. அடுத்தது சூரியன்ல இருந்து அஞ்சாவது கிரகமான வியாழன். இது சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய கிரகமாகும். இது ஒரு தடிமனான வளிமண்டலம் மற்றும் வளையங்களின் அமைப்பை கொண்ட ஒரு வாயு ராட்சதமாகும். இது குறைஞ்சது 79 அறியப்பட்ட நிலவுகளை கொண்டுள்ளது. அடுத்தது சூரியன்ல இருந்து ஆறாவது கிரகமான சனி கிரகம். சனி வளைய அமைப்பு கொண்ட மற்றொரு வாயு ராட்சதமாகும். இது அதன் அழகிய தோற்றத்திற்காக அறியப்படுகிறது மற்றும் பெரும்பாலும் சூரிய குடும்பத்துல மிகவும் அழகியல் கொண்ட கிரகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சனிக்கு குறைஞ்சது 53 நிலவுகள் உள்ளன. அடுத்தது சூரியன்ல இருந்து ஏழாவது கிரகம் யுரேனஸ். இது ஒரு வாயு ராட்சதம் ஆகும். இது நெப்டியூன் அளவு கலவையில ஒத்து போகுது. ஏறக்குறைய 98 டிகிரி கோணத்தில் சாஞ்சிருக்கும் சுழற்சியின் அச்சுடன் சூரியனை தன் பக்கத்தில் சுற்றி வருவதில் இது ஒரு தனித்துவமான அம்சத்தை கொண்டுள்ளது. யுரேனஸ்ல குறைஞ்சது 27 நிலவுகள் உள்ளன. அடுத்தது சூரியன்ல இருந்து எட்டாவது கிரகமான நெப்டியூன். இதுவும் ஒரு வாயு ராட்சதமாகும். இது யுரேனஸ் போலவே அளவும் கலவையும் கொண்டிருக்குது. இது வளையங்களின் அமைப்பு மற்றும் குறைஞ்சது 14 அறியப்பட்ட நிலவுகளை கொண்டுள்ளது. அடுத்தது புளூட்டோ. ஒரு காலத்துல சூரிய குடும்பத்துல ஒன்பதாவது கிரகமா கருதப்பட்டுச்சு. ஆனா அதோட சிறிய அளவு மற்றும் பிற குணாதிசயங்கள் காரணமா 2006ல இது குள்ள கிரகம் என மறுவகைக்கப்பட்டது.
நெப்டியூன் சுற்றுப்பாதைக்கு அப்பால் சூரிய மண்டலத்தின் ஒரு பகுதியான கைபர் பெல்ட்டில் இது அறியப்பட்ட மிகப்பெரிய பொருளாகும். இது அதிக எண்ணிக்கையிலான சிறிய பனிக்கட்டி உடல்களை கொண்டுள்ளது. இன்னைக்கு சூரிய குடும்பத்துல இருக்க 9 கோள்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இது ரொம்பவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் நம்புறேன். மறுபடியும் அடுத்த ஃபேக்ட்ஸோட சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Keep supporting me. Take care. Bye.